ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி கொங்கு நாடு ஸ்பெஷல் பாசிப்பருப்பு குழம்பு வைக்க போகிறோம். பருப்பு குழம்புக்கு தேவையான பொருள் ஒரு கப்பு பாசிப்பருப்பு, சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் உரித்து வச்சுருக்கேன், பச்சை மிளகாய், தக்காளி ரெண்டு எடுத்திருக்கோம், பூண்டு ஒரு கையளவு உரித்து வச்சுருக்கேன், தனியா ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், பெருங்காயத்தூள் தாளிக்கிறதுக்கு போட்டுக்க போகிறோம், மஞ்சள் பொடி, உப்பு, எண்ணெய், கடுகுலாம் ஆஸ் யூஸ்வல் பொருள் தான். இப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு நான் வாஷ் பண்ணி தான் வச்சுருக்கேன். இதை ஊற வைக்கல, எந்த இதுவும் பண்ணலை, ப்ராசஸிங். வாங்கிட்டு வந்த பருப்பை கழுவி வச்சுருக்கோம். இப்போது இதோட மஞ்சள் பொடி சேர்க்க போகிறோம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தண்ணி பாருங்கள், ஒரு பருப்பு நல்லா வேகிற அளவுக்கு ஒரு இரநூறு எம்எல்க்கு மேலே தண்ணி வச்சுருங்க. தண்ணி வச்சுட்டு ஒரு கால் ஸ்பூனு மஞ்சள் பொடி, ரெண்டு தக்காளி மட்டும் சேர்த்துட்டு நல்லா ஒரு பருப்பு வேகிற அளவுக்கு ஒரு நாலு விசில் போட்டுடலாம். குக்கரை லாக் பண்ணி நல்லா கரெக்டாக ஒரு நாலு விசில் போட்டுருங்க. இப்போ பாருங்கள், இந்த தனியா ஒரு ஸ்பூனும் சீரகமும் மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா அரைப்படாது. அதனால் அம்மியில் ஒன்று பாதியமாக பொடி பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி அம்மிக்கல் இருந்தால், இல்லை மிக்சியில் கூட நீங்கள் சின்ன ஜார் இருந்தால் அதில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம கையில் பண்ணோம்னா ஒன்று பாதியமாக நல்லா வரும். அதுக்காக தான் கையில் பண்ணுறது. இந்த மாதிரி பொடியாக நல்லா சின்ன அம்மிக்கல்லாம் எல்லோரும் வச்சுருக்கீங்க இப்போது. அப்படி இல்லை வெளியே கொண்டு போய் கூட நீங்கள் நல்லா பவுட்ரு பண்ணிக்கிட்டு வரலாம். இந்த மாதிரி ஒன்று பாதியமாக நல்லா நீங்கள் மசிச்சு எடுத்துக்கணும். நல்லா பாருங்கள், ஒன்று பாதியமாக எப்படி மசிச்சிருக்கேன்னு பாருங்கள். இதை நல்லா பொடியாக அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் கொர கொரன்னு இல்லாமல் மீடியமாக நம்ம இதை பொடி பண்ணிட்டோம். இதை வந்து ஒரு பிளேட்டில் அள்ளி வச்சுக்கலாம். நம்ம பருப்பை வேக வச்சுட்டு தாளிக்கும் போது தான் இது தேவைப்படும் நம்மளுக்கு. இது கூடவே ஒரு ஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம எல்லாமே தாளிக்கும் பொழுது தான் சேர்க்க போகிறோம். இப்போது குக்கரில் ஒரு விசில் வந்துருச்சு. இன்னும் ஒரு நாலு விசில் வந்தால் தான் அதை மேஷ் ஆக முடியும் பருப்பை. அதனால கொஞ்ச நேரம் வச்சுருக்கேன். பருப்பு வெந்ததும் நம்ம பார்க்கலாம். இப்போது கரெக்டாக நாலு விசில் போட்டாச்சு, நல்லா வெந்துருச்சு. இறக்கி வச்சுட்டு நம்ம தாளிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம்.
நம்ம வீடியோக்குள்ளே தாளிக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னே என்னோடய சேனல் பிடிச்சிருந்துன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை மீண்டும் மீண்டும் பார்க்குற நல்லா இருக்குன்னா என்னோடய வீடியோக்குள்ளே ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இப்போது பேன் சூடேறிடுது. தேவையான அளவு எண்ணெய் போட்டுக்கோங்க. இந்த கொங்கு நாட்டு பருப்பு குழம்புன்றது ரொம்ப ஃபேமஸான டிஷ்ஷு, ரொம்ப ஹெல்த்துக்கும் நல்லது. சிறுபருப்பு வச்சு பண்ணுறதுனால டேஸ்ட்டும் அலாதியாக இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. அதனால தான் இந்த டிஷ்ஷை நான் இன்றைக்கி பண்ணுறேன். எண்ணெய் சூடேறினதும் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லாவே சூடேறிடுத்து கடுகு பொரியிற அளவுக்கு சூடேறினதும் கடுகு சேர்த்துருங்க. ஒரு கால் ஸ்பூன் கடுகு போட்டாச்சு. இப்போது கடுகு நல்லா வெடித்ததும் இந்த பொடி பண்ண தனியாத்தூளும் சீரகத்தூள் ப்ளஸ் பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ பாருங்கள், பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் உரிச்சுது. இந்த இது செவந்ததும் தாளிப்பு நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா தான். இதுலேயே இந்த மிளகாய், இந்த ஆனியன், இந்த உரிச்சு வச்ச பூண்டு, இதுதாங்க கொங்கு நாட்டு ஸ்பெஷல் மசாலா. இது நிறைய சீக்ரெட் யாருமே சொல்ல மாட்டாங்க. இதோட இந்த கருவேப்பிலை கொத்தமல்லியை சேர்த்துடலாம். நம்ம நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாய் தான் சேர்க்குறோம். புளி வந்து ஒரு அரை நெல்லிக்காய் அளவு சேர்த்தோம்னா போதும். ஏன்னா புளி சேர்க்கலனா சாதத்துக்கு ஊற்றிக்க முடியாது. டிஃபன் ஐட்டத்துக்கு நம்ம தக்காளி சேர்த்ததுனால குழம்போடு சேர்த்து சாப்பிட்லாம் குழம்பு மாதிரி. நல்லா வதங்கிடுச்சு. வெந்த பருப்பை நம்ம இதில் சேர்க்கணும். இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பருப்பு எப்படி மேஷாக வெந்திருக்குன்னு. நல்லாவே வெந்துருச்சு. இப்போது மத்து போட்டு நம்ம கடைஞ்சிக்கணும். இதை எப்படி மேஷாக வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கனமான குக்கராக இருந்தால் ரெண்டு மூணு விசிலில் வேகும். இல்லைன்னா நாலஞ்சு விசில் கூட போட்டுக்குங்க. மிக்சியில் கூட ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். இல்லை மத்து போட்டு அப்படியே கடைஞ்சிட்டு அந்த தாளித்த மசாலாவோடு இதை சேர்க்க போகிறோம் நம்ம. இப்போது நல்லா மசிச்சாச்சு. ஒன்றும் பாதியமாக தான் மசிக்கணும், ரொம்ப ஷைனிங்காக மசிக்கக்கூடாது. இப்போ பருப்பு கடைஞ்சாச்சு. புளி பாருங்கள், சும்மா நான் சொன்னேன் இல்லையா, கொஞ்சமாக ஒரு ஒரு புளி தான் எடுத்துக்கணும். புளி தண்ணியை இதில் சேர்த்துருங்க. இவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த வதக்கின வெங்காயம் பூண்டு மசாலாவோட இந்த மசியலை சேர்த்துடணும் நம்ம. இப்போது தேவைக்கேற்ப உப்பு, சேர்த்துட்டு கொஞ்சமாக சில்லி பவுட்ரு வேணும்னா சேர்த்துக்கோங்க. நம்ம தான் மிளகாய் நிறைய போட்டுட்டோம், பச்சை மிளகாய். இவ்வளோ தான் இதனோட ஸ்பெஷாலிட்டி. கொதித்ததும் பரிமாற வேண்டியது தான். சுவையான கொங்கு நாட்டு பருப்பு குழம்பு ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த ஆனியன் வந்து கொஞ்சம் வெந்தும் வேகாமல் இருந்தால் தான் அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியான இந்த கொங்கு நாட்டு பருப்பு குழம்பு தயாராகிடுச்சு. சூப்பராக இருக்கும். ஒரு நல்லா நம்ம தாளித்து ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடணும் குழம்ப. அவ்வளோதான். சாதத்தோடவோ இல்லை டிஃபனோடவோ சேர்த்து நம்ம சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். அதிக நியூட்ரிஷன் நிறைஞ்ச கொங்கு நாட்டு பருப்பு குழம்பு தயாராகிடுச்சு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக. இப்போது சாதத்தோட பரிமாற வேண்டியது தான். நம்ம ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் என் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். சூப்பரான டேஸ்டியான இம்யூனிட்டி பவர் நிறைஞ்ச கொங்கு நாட்டு ஸ்பெஷல் பருப்பு குழம்பு தயார். சாப்பிட போகிறேன். எல்லோரும் சாப்பிட்லாம் வாங்க. Thank you.